இப்போ அறம் தலை நிற்றல் என்றால் உண்மையான வீரனாக வாழ்றது. அதுதான் உண்மையான வீரம்னா அறம். ஒரு முறை புதுச்சேரி கம்பன் விழாவில் திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா நடுவராக இருக்கிறார். திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா உங்களுக்கு தெரியும், குடுமி வச்சிருப்பாங்க. அவர் பேச்சு ஒரு தனி பாணி. நடுவராக இருக்கிறார். நான் மூன்று அணிகள் அங்கே பட்டிமண்டபத்தில் போடுவாங்க. அப்போதான் கல்லூரி மாணவன் நான். மூன்றாவது பேச்சாளராக பேசுவதற்கு உட்கார்ந்துருக்கிறேன். ஃபரூக் மரைக்காயர்னு பாண்டிச்சேரிக்கார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? மத்திய அமைச்சராக இருந்தார், அரேபிய நாட்டு தூதராக இருந்தார், கவர்னராக இருந்தார். அவர் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கிறார். தலைமை வகிக்கிறப்ப தலைமை உரையில் ஃபரூக் மரைக்காயர் நம்ம திருச்சி ராதாகிருஷ்ணய்யாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, தர்மம் தர்மம்ன்றாங்களே ஐயா, தர்மம்னா என்ன? அந்த விளக்கத்தை நீங்கள் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டு போய் உட்கார்ந்துட்டார் கீழே. இப்போ தர்மம்னா என்ன? எது தர்மம்? அடுத்தவங்களுக்கு உதவுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது, இல்லாதவங்களை தேடி பிடிச்சி சொல்றது. தர்மம்னா என்ன? என்ன விளக்கம் கொடுக்க போறார்? எல்லாருக்கும் ஒரு வியப்பு. கல்லூரி மாணவனாக நானும் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். திருச்சி ராதாகிருஷ்ணய்யாவுக்கு ஒரு பழக்கம், நடுவராக இருந்தால் கூட தொடக்க உரையும் தீர்ப்பும் எந்திரிச்சு வந்து பேசுவார். இடையில தான் உட்காந்து பேசுவாரே தவிர தீர்ப்பு உட்காந்து கொடுக்க மாட்டார். முதல் பேச்சும் உட்காந்து பேச மாட்டார். அவர் மேடையில் வந்து நின்னார், மைக்கு முன்னால் நின்று குடிமை வச்சிருப்பார் சொன்னல, பேசுறதுக்கு முன்னால் எப்போவுமே தலையை ஒரு ஆட்டை ஆட்டி அந்த குடுமையை அப்படி இழுத்து கொஞ்சம் இறுக்கி குடுமையை போட்டுக்கிட்டு வேற எதுவுமே பேசுகிற இப்படி தான் தொடங்குறார். தர்மம்னா என்னன்னு கேட்குறாங்க. தர்மம்னா வேற ஒன்றும் இல்லை, அவன் அவன் வேலையை அவன் அவன் ஒழுங்காக செய்யறது தான் தர்மம்.